ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உளுந்த வடை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஏதாவது ஒரு மீடியம் சைஸ் கிளாஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கு ஒரு கிளாஸ் எடுத்துகிட்டு நல்லா ரெண்டு ஹவர் மூணு ஹவர் ஊற விட்டுருங்க உளுந்தை. இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா நாலே நாலு பொருள் தான். சின் பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை, கொஞ்சமாக குருமிளகு, அப்புறமா மிளகா. ஒரே ஒரு மிளகா தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் உளுந்தை வந்து உப்பு போட்டு நல்லா மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றாமல் கிரைண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா மையாவே அரைஞ்சா போதும். கொர கொரப்பாக இருக்கக்கூடாது, மையாக அரையணும். அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சிருந்த எல்லாத்தையும் ஒன்றா தூக்கி போட்டு ஆல்ரெடி நம்ம அரைக்கும் போதே உப்பு போட்டு தான் அரைக்கணும். அரைச்சதுக்கப்புறம் அவ்வளோதான், உளுந்த வடைக்கு தேவையான மிக்சிங் ரெடி. ஆயில் ஹீட் பண்ணி எனக்கு வந்து உளுந்த வடைக்கு அந்த ஓட்டை போட்டு பண்ணுறதெல்லாம் எனக்கு பண்ண தெரியாது. அதனால் நான் போண்டா மாதிரி பண்ணேன். இது இவ்வளோ தான் இந்த உளுந்த வடைக்கு தேவையான ரெசிபி. வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்னென்னா கல்யாணத்துக்கு முன்னக்கூட்டி நம்ம வந்து வீட்டில் வந்து அந்தளவு வேலை செஞ்சுருக்க மாட்டோம். ஒரு சில வீட்டில் பெ பிள்ளைங்க வந்து வேலை செய்வாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா என்னை வேலை செஞ்சு வளர்த்ததே இல்லை. நான் வந்து வீடு கூட க்ளீன் பண்ணது கிடையாது. ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் எல்லா வேலையும் நான் அவ்வளோ பக்காவாக பண்ணும்போது எனக்கே மனசு திருப்தியாக இருக்குது. ஒரு சில விஷயம் எனக்கு வராது, இந்த உளுந்த வடை மாதிரி போண்டா தான்.